அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து உண்மை தொண்டர்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ஒரே லட்சியம், ஒரே குறிக்கோள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக நிறுவனர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவருடைய சட்ட விதிகள் தொடர்ந்து சிறப்பாக எந்த ஒரு மாறுதலுக்கு உட்பட்டாமல் இருக்க வேண்டும் என்பதும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கொள்கைகள் எந்த ஒரு மாறுதலுக்கு உட்படாமல் சிறப்பாக செயல்பட வேண்டும். அதாவது உண்மை தொண்டர்கள் உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும். உண்மை தொண்டர்கள் எந்த ஒரு சூழ்ச்சியிலும் வஞ்சகத்திலும் ஈடுபடாமல் உண்மையாக தர்மத்தின்படி கட்சி நடத்தப்பட வேண்டும். ஒரு சகோதரர்களுக்குள்ளாக பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி யார் உண்மையாக இருக்கிறார்கள், அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை காது கொடுத்து கேட்காமல் தான் சொல்வதுதான் சரி என்பத நியதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈடுபட்டதினால் கடந்த வருடங்கள் முழுவதும் மிகவும் பல இன்னல்களை கட்சி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இதை கூறுகிறார்? ஆட்சியில் இருந்தபோது இருவரும் இணைந்த காலங்களில் ஈடுபட்ட போது ஒவ்வொரு முறை கட்சி சரிவை சந்திக்கும் போது ஐயா அவர்கள் நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் ஒரு சில வியூகங்களையும் யுக்திகளையும் கையாள வேண்டும் என்று பலமுறை அவர்களை கேட்டுக்கொண்டார். அதை ஒவ்வொன்றாக நாம் கூற வேண்டும் என்றால் பல மணித்துளிகள் பிடிக்கும். உதாரணத்திற்காக பாராளுமன்ற தேர்தலில் சரிவை சந்தித்த போது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கும் மற்றும் ஆதிதிராவிட மக்களுடைய வாக்குகளை நாம் இழந்திருக்கிறோம், ஆகையால் அவர்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்றால் அவர்களிடத்தில் நன்மதிப்பை நாம் இன்னும் அதிகமாக செயல்படுத்த வேண்டும் என்ற காரணத்தினால் ஒரு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரு ராஜ்யசபா பதவியும் ஆதிதிராவிடத்தினுடைய சகோதரர்களுக்கு ஒரு ராஜ்யசபா பதவியும் கட்சியில் முக்கிய பொறுப்புகளும் வழங்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தார்கள். அதை ஒரு சிலவற்றை அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள், ஒரு சிலவற்றை நடைமுறைப்படுத்தவில்லை. அதே போன்று அனைத்து சமுதாய மக்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அங்கீகரிக்க வேண்டும், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் சென்று விட்டிருக்கிறது என்று மக்களின் மனநிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக அனைத்து சமுதாய மக்களுக்கு தலைவர்களும் அதில் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக ஒரு வழிகாட்டு குழு என்றை ஒன்றை அமைத்து அவர்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்று ஐயா அவர்கள் குறிப்பிட்டு, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி அவர்களே இருக்கட்டும், நான் கூட அதிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று நல்ல எண்ணத்தில் அதை செயல்படுத்தி வழிகாட்டுக்குழு அமைத்தால் நான் இதிலிருந்து பின் நான் முதலமைச்சர் வேட்பாளரே நான் நிற்கலை என்கிற நல்ல நோக்கத்தில் கூட சொன்னார்கள். வழிகாட்டு குழுவும் அமைத்தார்கள். ஆனால் அவர்கள் வழிகாட்டு குழுக்கு என்ன அதிகாரத்தை அவர்கள் வழங்குவதை எடப்பாடி அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். இது ஒரு சில காரணங்கள். அதற்கு பிறகு 2021ஆம் ஆண்டு 10 ஆண்டு ஆட்சியில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2016ஆம் ஆண்டு உயிரை கொடுத்து நிறுவிய ஆட்சி, அவர்கள் உருவாக்கி கொடுத்த கட்டமைப்பு, சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், பாராளுமன்ற பிரதிநிதிகள், ராஜ்யசபா, அரசு அதிகாரிகள் எந்த துறைகளை எப்படி நியமிக்க வேண்டும், உன் தொண்டர்களை அரவணைத்து மிக சிறப்பான ஒரு கட்டமைப்பை தலைவரிடத்தில் கொடுத்து உயிரை கொடுத்து ஆட்சியை வழங்கிவிட்டு நம்ம சென்றார்கள். அதற்கு பிறகு ஒரு சில நபர்கள் தங்களது சுயநலத்தால் தாங்கள் மட்டுமே பதவியில் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் கட்சி மிகப்பெரிய பிளவுகள் உண்டு பண்ணி மாவட்டம் தோறும் பிரிவினை செய்து தொண்டர்களிடையே பிரிவினைகளை செய்து கட்சியை ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டார்கள். 2021ஆம் ஆண்டு மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி நிறுவ வேண்டும் என்ற ஐயா அவர்கள் எடப்பாடி அவர்களிடம் கூறி, நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும், எந்த பிரிவினைவாதமும் நம்மளிடம் இருக்கக்கூடாது. உயர்திரு மதிப்புக்குரிய சசிகலா சின்னம்மா அவர்களும் டிடிவி தினகரன் சார் அவர்களும் எடப்பாடி ஐயா அவர்களும் பன்னீர்செல்வம் ஐயா அவர்களும் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற தொண்டர்களின் விருப்பத்தை பதிவு செய்தார்கள். அப்போதுதான் நம் 2021ஆம் ஆண்டு ஆட்சியில் நாம் வர வேண்டும் என்று அவர்களுடைய எண்ணத்தை பதிவு செய்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்களும் வேண்டாம், டிடிவி சார் அவர்களும் வேண்டாம் என்று நிராகரித்தார். அதற்கு பிறகு கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தேமுதிகவின் வந்தால் நம்மளது ஆட்சி நன்றாக இருக்கும், அதே போன்று கிருஷ்ணசாமி அவர்களும் இருந்தால் நன்றாக இருக்க வேண்டும் ஐயா அவர்கள் விருப்பப்பட்டார்கள். ஆனால் அவர்களும் வேண்டாம் என்று கூறிவிட்டார். 150 இடங்களுக்கு மேல் நான் வெற்றி பெறுவேன் என்று கூறி அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தவறுகளை செய்தார். ஐயா அவர்களும் எவ்வளவோ கூறி வேற வழி இல்லாத காரணத்தினால் அவர் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அதற்கு பிறகு நம்ம ஆட்சியை இழந்தோம். வெறும் கம்மியான இதுல 10 ஆண்டு அம்மா அவர்கள் வந்து ஆட்சியை இழந்தோம். அதற்கு பிறகாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்புகள் இருந்தது. அதற்கு பிறகு கட்சியை ஒரு நல்ல நோக்கத்தில் கொண்டு போக வேண்டும்னா அனைத்து மாவட்டங்களிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மேல் செல்வாக்கு உள்ளவர்கள் யார் யார் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையுமே வந்து கட்சியில் இருக்கக்கூடாது என்று மிக குறுகிய நோக்கத்தில் செயல்பட்டார். அதே போல யார் சுயமாக சிந்தித்து செயல்படுகிறார்களோ கட்சியில், யார் சரி தவறு என்ற பகுது பார்த்து சரி என்றவற்றை சொல்கிறார்களோ அவர்களையும் கட்சியிலிருந்து நீக்க வைக்கப்பட்டார். இதே போன்று செயல்பாட்டினால் நல்லவர்கள் அனைவரும் கட்சியிலிருந்து ஒதுங்கி கொண்டார்கள். ஒரு சிலர் மாற்றுக் கட்சிக்கு மாறிவிட்டனர். ஒரு சிலர் மாற்றுக் கட்சிக்கு செல்ல விருப்பம் இல்லாமல் ஒதுங்கி எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறார்கள். இது போன்ற காரணத்தினால் கட்சி மிகப்பெரிய ஒரு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 98ஆம் ஆண்டு புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் நம்பிக்கைக்குரிய நாயகனாக உருவாக்கப்பட்டு தொடர்ந்து 18 ஆண்டுகளுக்கு மேல் அம்மா அவர்கள் ஒரு கடுஞ்சொல் கூட வந்து ஐயா அவர்களை பேசினது கிடையாது. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருக்கட்டும், ஐயா அவர்கள் கலந்து ஆலோசித்த பிறகே அந்த முடிவுகளை எடுப்பார்கள். அவர் அவ்வளவு நம்பிக்கைக்குரியவராக ஐயா அவர்கள் வச்சிருந்தார்கள். ஐயா அவர்களை பயன்படுத்தி கொண்ட ஒரே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒருவர் மட்டுமே என்று நான் ஆணித்தரமாக கூறுவேன். அதற்கு பிறகு பொய்யான தகவல்களை தொண்டர்களின் மத்தியில் விஷமாக அவர்களிடத்தில் செலுத்தி, நிர்வாகிகளிடத்தில் தவறான கருத்துக்களை செலுத்தி, முழு நேரமும் 95% முழு நேரமும் சொந்த கட்சிக்காரர்களை, கட்சிக்கார தலைவர்களை எப்படி காலி செய்ய வேண்டும் என்பத ஒரே சிந்தனையில் மட்டுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர்களுடைய பயணிக்கும் அவர்களுடைய கூட்டாளிகளும் இதே வேளையில் இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணம் இதை வந்து அவங்க செயல்படுத்தியதனால் திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவருடைய ஆட்சி காலத்தில் 10 ஆண்டுகள் முடங்கியிருந்த திராவிட முன்னேற்ற கழகம் தற்போது இந்திய அளவில் முதன்மை கட்சியாக உருவாகி கொண்டு இருக்கிறது. நம்மளுடைய சகோதரர்கள் பிரிவினைவாதத்தை கொண்டு வந்து தற்போது வரை அவர்கள் எந்த ஒரு மாற்றமுமே எந்த ஒரு இதுவுமே செயல்புரியாத காரணத்தினால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஐயா அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகப்பெரிய ஒரு குரு, அவர்களை இழந்து தனது தாயாக இருந்த அனைத்துமாக இருந்து என்னை தாயாக இருந்த அவர்கள் பழனி அம்மாள் அவர்களையும் இழந்து என்னுடைய அம்மா விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கு பக்க பலமாக இருந்தார். அவர்களையும் இழந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக இருந்து கொண்டு என்னை வளர்த்துவிட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு சரிவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய தொண்டர்களுக்காகவும் புரட்சித் தலைவர்களுக்காகவும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்காக தன்னை உடலை வருத்தி அனைத்தையும் இழந்து போராடி கொண்டிருக்கிறார். அவர் என்ன கெடுதல் செய்தார்? என்ன கெடுதல் செய்தார்? உண்மையாக தனக்கு மனதில் தோன்றிய நல்ல கருத்துக்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ச்சி பயணியில் பயணிக்க வேண்டும் என்று நல்ல கருத்துக்களை அவர்கள் தெரிவித்தார்கள். இதை நீங்கள் உங்களுக்கு வந்து அதை சுயநலமாக நான் மட்டுமே சொல்லுவதை கேட்க வேண்டும் என்று சுயநலத்துக்காக நீங்கள் செயல்பட்டால் அவர் என்ன செய்வார்? 2000-இல் இருந்து இந்த கட்சிக்காகவும் இந்த அரசு நிர்வாகத்துக்காகவும் 1977-இலிருந்து கட்சிக்காக உழைத்த ஒரு மனிதரை எவ்வளவு காயப்படுத்த முடியுமோ அவ்வளவு காயப்படுத்தி இருக்கிறீர்கள். நீங்கள் சாதித்தது என்ன? அவரை காயப்படுத்தியதால் நீங்கள் சாதித்தது என்ன? எவ்வளவு பொய்யான குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கொண்டு மிக கடினமான சூழ்நிலையில் எத்தனை முறை நீதிமன்றத்தை அணுகி தொண்டருடைய உரிமையை காப்பாற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார். இனி 2026 சட்டமன்ற தேர்தல் வந்துவிட்டது. அதை நோக்கி பயணித்துக் கொண்டு அனைத்து கட்சிகளும் அவர்கள் வியூகங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். 43% இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 30% இப்ப 20% கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறீர்கள். நான் ஐயா அவர்கள் கருத்துக்களை, எங்களுக்கு நடந்த சூழ்ச்சியும் வஞ்சகத்தையும் 10% கூட நான் சொல்லல, அவ்வளவு நடந்திருக்கிறது. இதை சொன்னோம் என்றால் அவருடைய நிர்வாகிகளுடைய செல்வாக்கும் எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கும் மிகப்பெரிய சரிவை நோக்கி சந்திக்கும். எங்களுடைய ஒரே நோக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர வேண்டும், உண்மை தொண்டர்கள் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளாக உருவாக்கப்பட வேண்டும், நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து மக்கள் சேவைகளை செய்ய வேண்டும் என்பது மட்டுமே எங்களுடைய முக்கிய குறிக்கோள் என்பதை அனைவரும் உணர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, இனி வரும் காலங்களில் அனைத்து தலைவர்களும் தங்களின் மனசாட்சியின்படி செயல்பட வேண்டும் என்று 25 ஆண்டு காலமாக ஒரு உறுப்பினராக, உண்மை தொண்டனாக உங்களை தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.